யார் இந்த அஷ்வானி குமார்? அஷ்வானி குமாரை மும்பை இந்தியன்ஸ் பதுக்கி வைக்க காரணம் என்ன? விரிவாக பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் மற்றும் KKR அணிகளுக்கு இடையான போட்டி மும்பை வான்காடே மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் நிச்சயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற நோக்கத்துடன் மும்பை இந்தியன்ஸ் அணி சிறப்பாக திட்டமிட்டு களமிறங்கியது. மறுபக்கம் KKR அணி மும்பை இந்தியன்ஸ் பவுலர்களை சந்திக்க தயாராக பல திட்டத்துடன் களத்தில் இறங்கியது. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அஷ்வானி குமார் என்ற இளம் பவுலரை இந்த போட்டியில் பயன்படுத்தி KKR அணியை திணறடித்து சிறந்த 4 பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை அசால்ட்டாக தூக்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அஸ்வானி குமார் பவுலிங்கை பார்த்து இவர் யார், என்னப்பா இப்படி போடுறாரு அப்படின்னு பல பேர் பேச தொடங்கியுள்ளனர். இவரை மும்பை இந்தியன்ஸ் மெகா ஆக்ஷனில் எடுத்த போது மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் சந்தோஷப்பட்ட வீடியோவை சென்று பாருங்கள், தெரியும் ஏன் இந்த பவுலர் இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியுள்ளார் என்று. டொமஸ்டிக் லீக்கில் பஞ்சாப் அணிக்காக ஆடக்கூடிய லெப்ட் ஆர்ம் பாஸ்ட் பவுலர் தான் இவர். இவர் டொமஸ்டிக் லீக்கில் ஏற்கனவே டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் என்று பெயர் வாங்கியவர். டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் தான், ஆனால் பவர் பிளேயில் KKR வீரர்களை சிதறடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயம் அடுத்தடுத்த போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக இனி களமிறங்குவார். இந்த அணியில் ஜஸ்பிரித் பும்ரா இணைந்தால் மொத்தத்தில் எதிரணிகளை பந்தாடும் மும்பை இந்தியன்ஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங்கில் இன்னும் கடப்பாரை காணும் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது நான் உங்கள் தூள்பாஸ் இந்த விவாதத்தை முடித்துக் கொள்கிறேன். மேலும் அடுத்த போட்டியில் சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் அதற்கு முன்பு Chithrai One Media மற்றும் C1 Sports Tamil சேனல்களை பின்தொடருங்கள். மிக்க மகிழ்ச்சி.